அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து நாலாயிரரூவா. லொக்கேஷன் வந்து மதுரை ஊமச்சிகுளத்துக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வீடு புது வீடு தான். வாடகை வந்து நாலாயிரரூவா. வீடு வந்து செகண்ட் ஃப்ளோர் வீடு. பேச்சுலர் மட்டும் அலௌடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். எந்தவித கமிஷனும் கிடையாது. மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது வீடு. வாடகை நாலாயிரரூவா. வீடு வந்து செகண்ட் ஃப்ளோர் வீடு. வீடு புது வீடு தான். தண்ணி வசதி இருக்குது. வீடு நீட்டாக இருக்கும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.